Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு திருவருள் டிவி புது பொலிவுடன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு. கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
2021 ஆட்சிக்கு வரும்போது மாதம் ஒரு முறை மின் கட்டணத்தை எடுப்போம் நாங்கள். இன்னைக்கு வரைக்கும் எடுத்திருக்காங்களா? இதுவரைக்கும் இந்த அரசாங்கம் 500க்கும் மேற்பட்ட வாக்குறுதிகளை கொடுத்தாங்களே தவிர ஒன்று கூட நிறைவேற்ற கிடையாது. இந்த மாநில அரசாங்கம் அந்த மின்சாரத்தை வந்து உற்பத்தி செய்யறதே கிடையாது. எப்படி வெளியில வாங்கலாம், எப்படி 40% கமிஷன் வாங்கலாம், இதையவே பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த வருஷம் மட்டும் 65,000 கோடி ரூபாய்க்கு வெளியில வாங்கியிருக்காங்க. 65,000 கோடி ரூபாய்க்கு வாங்கினா 40% கமிஷன் போட்டால் எவ்வளவு வருதுன்னு யோசிச்சு பாருங்க. குறைஞ்சது 20,000 கோடி ரூபாய் வருமானம் வரும் இவங்களுக்கு. இவங்களுக்கு என்ன வேலைன்னா, ஒண்ணு இந்த மக்களை குடிக்க வைக்கணும், இல்லையா குனியை வச்சு கும்மி அடிக்கணும்.
தமிழக மின்சார வாரியத்துக்கு வந்து மிகப்பெரிய கடன் சுமை இருக்கு, அதனாலதான் நாங்க வந்து கட்டணத்தை ஏத்துறோம்னு அவங்க சொல்றாங்க.
சாமானியன் நானா கடன் வாங்கினேன், என் மேலே ஏன் ஏத்துறீங்க?
செல்வ பெருந்தகை வந்து இந்தியாவுல அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி இருக்கு அப்படின்னு ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு.
எமர்ஜென்சி இருக்கு, ஒத்துக்கிறேன். அது தமிழ்நாட்டில் இருக்கு, இந்தியா லெவலில் இல்லை.
Trichy Velusamy மூத்த காங்கிரஸ் தலைவர், அவர் வந்து annamalai அவர்களை வந்து ரொம்ப கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருந்தாரு.
Trichy Velusamy மாதிரி ஒரு எச்சகலையை பார்த்துருக்கவே முடியாது. உன் தலைவன் யாருடா? ஒரு பொறுக்கி, புரியுதுங்களா? உன் தலைவன் யாரு? ஒரு ரவுடி. அதைத்தானே சொன்னார் எங்க தலைவர், புரியுதுங்களா? எங்க மாநில தலைவர் annamalai அவர்களை பார்த்து இந்த மாதிரி எச்சகலை எத்தனை பேர் கத்துனாலும் சூரியனை பார்த்து நாய் குலைக்கிறது தான் சமம். ஒவ்வொரு நாளும் காலையில் எந்திரிக்கும் போது என்ன பிரச்சனை வருமோ தெரியாது என்று தவிக்கிறேன்னு சொன்னார்ல. இப்ப மக்கள் தவிக்கிறாங்க சார். காலையில் எந்திரிச்சோன்னே அவர் என்ன சொல்லுவாரோ, இன்னைக்கு எந்த கட்டணத்தை ஏற்றுவாரோ.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜக ஐடி பிரிவு மாநில செயலாளர் திரு vivin baskaran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
சார், தமிழகத்துல வந்து மின் கட்டண உயர்வு வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. இது வந்து மத்திய அரசு கொடுத்த அழுத்தத்தால தான் நாங்கள் இதை அறிவிச்சிருக்கோம் அப்படின்னு தமிழக அரசு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
மத்திய அரசாங்கம் நிறையா நல்ல திட்டங்கள்லாம் செய்ய சொல்கிறாங்க, அதெல்லாம் செய்யலை. புதிய கல்விக் கொள்கை கொண்டு வர சொல்லிக்கிறாங்க, அதை செய்ய மாட்டாங்க. ஏன்னா புதிய கல்விக் கொள்கை கொண்டு வந்தாங்கன்னா இங்கே எல்லா ஏழை மாணவர்களுக்கும் ஒரே சமமான கல்வி கிடைக்கும், அது நல்ல திட்டம். அதை செய்யுங்கன்னா செய்ய மாட்டாங்க. ஏன்னா அதில் வருமானம் நிறையா வருமானம் வருது, அதனால் செய்ய மாட்டாங்க. எங்களுடைய மாநில தலைவர் annamalai அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்காரு. ஒட்டுமொத்த பட்டியலையும் எடுத்து இன்னைக்கு படித்து சொல்லியிருக்காரு. இது இவ்வளவு கோடி ரூபாய் உங்களுக்கு நாங்கள் தர்றோம்னு சொல்லிக்கிறோம். ஸ்மார்ட் மீட்டர் மாட்டுங்க, ஒரு குறிப்பிட்ட ஏரியாவை எடுத்து ஸ்மார்ட் மீட்டராக போடுங்க, அதுக்கு உண்டான உங்களுக்கு இவ்வளவு 19,000 கோடி ரூபாய் உங்களுக்கு தருவோம் மானியமாக, இப்படின்னு எல்லா நிறையா திட்டங்களை கொடுத்துருக்காங்க. ஆனால் எந்த ஒரு இடத்துல கூட இந்த மக்கள் மீது இந்த சுமை ஏற்றக்கூடிய உயர்வை எந்த இடத்துலையும் பண்ண சொல்லி சொல்லவே இல்லை. மின் கட்டணத்தை உயர்த்துங்க, அப்போ தான் நான் தருவேன்னு எந்த இடத்துலையும் சொல்லலை. அதை சொல்ல சொல்லுங்கள், எந்த இடத்துல சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்ல சொல்லுங்கள். எந்த இடத்துலையும் சொல்லலை. இதே அரசாங்கம் தான் 2021 ஆட்சிக்கு வரும்போது மாதம் ஒரு முறை மின் கட்டணத்தை எடுப்போம் நாங்கள். இன்றைக்கி வரைக்கும் எடுத்திருக்காங்களா? இந்த இவங்களுடைய ஆட்சி தானே அது. விளம்பரம் கூட போட்டாங்க. ஒருத்தர் சைக்கிள் ஒடியாருவார், வந்துட்டு இந்த லைட் எதுக்கு எரியுது, ஏன் போடுறீங்க, எவ்வளோ தெரியுமா மின் கட்டணம் வருது, 200 யூனிட் மின்சாரம் இலவசனாங்க, 300 யூனிட் மின்சாரம் இலவசனாங்க, இது வரைக்கும் என்ன தந்திருக்காங்க? எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறேன் தெரியுமா? மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் ரெண்டையுமே குறை சொல்லி பேசுவார். உடனே அவர் சொல்லுவார், ஸ்டாலின் ஐயா ஓட்டு போட்டிங்கன்னா இப்போ நான்லாம் மாதம் 400 ரூபா மிச்சம் பண்ணுறேன், அது மாதிரி நீங்களும் மிச்சம் பண்ணுவீங்க, மாதம் ஒரு தடவை மின்சார கட்டணத்தை அளவீடு எடுப்பாங்க, நம்மளுக்கு மிச்சமாகும்னு சொன்னாங்க. இது வரைக்கும் ஏதாவது நடந்திருக்கா? இப்படியெல்லாம் விளம்பரம் போட்டு மக்களை ஏமாற்றி ஒரு ஓட்டு வாங்கிட்டு வந்தாங்கல்ல. இது வரைக்கும் இந்த அரசாங்கம் 500க்கும் மேற்பட்ட வாக்குறுதிகளை கொடுத்தாங்களே தவிர ஒன்று கூட நிறைவேற்ற கிடையாது. எங்கள் தலைவர் annamalai அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கார். அந்த பட்டியலில் 221வது பட்டியல் என்னவா இருக்கு? மாதம் ஒரு முறை மின் கட்டணத்தை அளவீடு பண்ணுவோம். அதையே பண்ண மாட்டாங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் தலைவர் இன்னைக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறார் என்னன்னா, இது வரைக்கும் இந்த மாநில அரசாங்கம் அந்த மின்சாரத்தை வந்து உற்பத்தி செய்யறதே கிடையாது. எப்படி வெளியில வாங்கலாம், பிரைவேட் எப்படி வாங்கலாம், எப்படி கமிஷன் அடிக்கலாம், எப்படி 40% கமிஷன் வாங்கலாம், இதையவே பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த வருஷம் மட்டும் 65,000 கோடி ரூபாய்க்கு வெளியில் வாங்கியிருக்காங்க. 65,000 கோடி ரூபாய்க்கு வாங்கினா 40% கமிஷன் போட்டால் எவ்வளோ வருதுன்னு யோசிச்சு பாருங்க. குறைஞ்சது 20,000 கோடி ரூபாய் வருமானம் வரும் உங்களுக்கு. அதை எப்படி விட்டு தருவாங்க? இப்போ 20,000 கோடி ரூபாய் இவங்க சம்பாதிக்கிறதுக்கு நம்ம கட்டணும். நம்ம ஏற்கனவே சொத்து வரி உயர்த்திட்டாங்க, அடுத்து பால் விலை ஏற்றிட்டாங்க, அடுத்தது பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு கட்டணத்தை ஏற்றிட்டாங்க. இப்படி வரிசையாக ஒவ்வொரு கட்டணத்தையும் ஏற்றியாச்சு. இந்த மின்சார கட்டணத்தை இது மூன்றாவது தடவை ஏற்றிருக்காங்க. இதைத்தான் வந்து நாங்கள் வந்து இந்த கையாள அரசாங்கம்னு சொல்கிறோம், திறனற்ற அரசாங்கம்னு சொல்கிறோம். இவங்களுக்கு என்ன வேலைன்னா, ஒன்று இந்த மக்களை குடிக்க வைக்கணும், இல்லையா குனியை வச்சு கும்மி அடிக்கணும். இது மொத்தமாக இந்த அரசாங்கம் மக்கள் விரோத போக்குல தான் இருக்குது. மக்களை வந்து எப்படி வஞ்சிக்கணும் அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. இவங்களுக்கு வந்து ஒரு திறனும் கிடையாது. அதாவது இந்த மக்களை எப்படி மேம்படுத்தலாம், எப்படி வந்து இவங்களை வந்து ஒரு பெரிய மேதைகளாக்கலாம், எப்படி வந்து இவங்களை வந்து சுமையை குறைச்சி இவங்களுக்கு நம்ம அந்த சொத்து வரியிலிருந்து எல்லா வரியையும் குறைச்சி எப்படி வந்து இவங்களை வந்து மக்களை வந்து நல்லபடியாக வாழ வைக்கலாம் அப்படிங்கிற எந்த விதமான எண்ணம் கிடையாது. தான் வாழணும், தன் குடும்பம் வாழணும், தன்னை சேர்ந்தவங்க வாழணும், இதை தவிர வேறு எந்த விதமான ஒரு எண்ணமும் கிடையாது இந்த அரசாங்கத்துக்கு.
நீங்க இவ்வளவு குற்றச்சாட்டை முன்வைக்கிறீங்க, ஆனா சமீபத்தில் நடந்து முடிந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் கூட மக்கள் வந்து திமுக தானே தேர்ந்தெடுத்திருக்காங்க.
சார் அது பண அரசியல் சார். அது அதை பற்றி பேசியே பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா பணம் ஆடு மாடுகள் அடைக்கிற மாதிரி பட்டியலை மக்களை அடைச்சி வச்சு, நீங்கள் அதை பற்றி எந்த மீடியாலாவது வந்ததா? பட்டியலை அடைச்சி வச்சுக்கிட்டு ஓட்டை வாங்கினாங்க. 6,000 கோடி, 7,000 கோடி, 8,000 கோடி. சார் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஏடிஎம்கே ஆட்சியில் மின்கட்டண உயர்வு, சாக்கடிக்கும் மின்சார கட்டணம்னு போட்டார். அப்போ எவ்வளோ சார் 500 யூனிட்? 1,130 ரூபா. இன்றைக்கி 500 யூனிட்டோடைய ரேட் எவ்வளோ சார்? 1,834 ரூபா.
குறைஞ்சது 704 ரூபாய் இன்னைக்கு ஏறி இருக்கு சார். புரியுதுங்களா? அப்போது இப்போ ஏறி இருக்கா, அப்போ ஏறி இருக்குதா சார்? இந்த அரசாங்கம் வர்றதுக்கு முன்னாடி ஸ்டாலின் அவர்கள் சொன்னது சாக்கடிக்கும் மின்சார கட்டணம் நாங்கள் வந்தால் குறைப்போம். ஆனால் 1130 ரூபா எங்கே இருக்குது, இன்னைக்கு 1834 ரூபா எங்கே இருக்குது? 704 ரூபா இன்னைக்கு அதிகமாக இருக்கு சார்.
இல்ல கடன் சுமை இருக்கு நிறைய,
குறைஞ்சபட்சம் சார் 60 மடங்கு ஏறி இருக்கு சார். 60 மடங்கு இருக்கு சார். ஒரு மின்சார கட்டணத்தை ஏறுதுன்னா அந்த வீட்டோடு நின்றாது, அது அந்த கடையோடு நின்றாது. சரிங்களா? இப்போ நீங்கள் டீ குடிக்கிறீங்க, மின்சார கட்டணம் ஏறிடுது, இப்போ 800 ரூபா ஏறி இருக்கு சார், 700 ரூபா ஏறி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உடனே டீக்கு வந்து 12 ரூபாங்கிறத 15 ரூபா ஆக்குவாங்க. புரியுதுங்களா? அப்போ அந்த டீ குடிக்க வர்ற ஆட்டோக்காரர் என்ன பண்ணுவார்? 50 ரூபாங்கிறது 60 ரூபா ஆக்குவார், இல்லை 70 ரூபா ஆக்குவார். சார் இது ஒரு சைக்கிள் மாதிரி அப்படியே போய் கடைசியில் திருப்பி யார்கிட்ட வரும்? சாமானிய மனிதர்கிட்ட தான் வந்து நிற்கும் சார். இப்போ நீங்கள் வந்து ஒரு வீட்டுக்கு வந்து 2 ரூபா, 5 ரூபா, 7 ரூபா ஏற்றுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு யூனிட்டுக்கு குறைஞ்சபட்சம் 7 ரூபா ஏற்றி வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இதனால அந்த குடும்பத்துக்கு ஒரு மாதத்துக்கு குறைந்தபட்சம் 5000 ரூபாய் தேவைப்படுகிறது. எல்லா பொருளோட ரேட்டும் ஏறி போயிடும். புரியுதுங்களா? இப்போது ஒரு கடை வச்சிருக்காரு, அவர் எங்கேருந்து கட்டுவார் கரண்ட் பில்லை?
கடையில் வர்ற வருமானம்.
கடையில் வருமானம் வர்றதை வச்சு தான் கட்டணும். ஏற்கனவே வர்ற வருமானத்தை விட இன்னும் ஒரு 5000 ரூபாய் அதை சேர்த்தி லாபம் வச்சா தான் அவரால் அந்த கரண்ட் பில்லை கட்ட முடியும். அப்போ என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக அந்த தொகை யாருக்கிட்ட போகும்? சாமானியனான எங்ககிட்ட தான் வரும். புரியுதுங்களா? இது இந்த முதல்வருக்கு தெரியாதா? எல்லாம் தெரியும். ஆனாலும் இவங்க இதை வந்து நிப்பாட்டவே மாட்டாங்க. இவங்களுக்கு வாழணும், இவங்களுக்கு யாரை பற்றி எப்பவுமே கவலை கிடையாது. தான் வாழணும், தன் குடும்பம் வாழணும், அவ்வளோதான்
ஓகே சார். ஆனா எங்களுக்கு வந்து கடன் சுமை இருக்கு, தமிழக மின்சார வாரியத்துக்கு வந்து மிகப்பெரிய கடன் சுமை இருக்கு, அதனாலதான் நாங்க வந்து கட்டணத்தை ஏத்துறோம்னு அவங்க சொல்றாங்க.
சார். கடன் சுமை இருக்கிறது யாரோட தவறு சார்? சாமானியன் நானா கடன் வாங்கினேன் சொல்லுங்க? நானா கடன் வாங்கினேன்? என் மேலே ஏன் ஏத்துறீங்க? கையாலாகாத்தனத்தினால நீங்கள் கடன் வாங்கிக்கிறீங்க. சரிங்களா? ஒரு நிர்வாகத்தை நிர்வகிக்க தெரியாதங்காட்டிக்கு நீங்கள் கடன் வாங்கிக்கிறீங்க. அதனுடைய சுமையை திமுக அரசாங்கம் ஏற்றுக்கணும். திமுகவுடைய நிதி இருக்குல்ல, அதுலேருந்து கொடுங்க சார். கையால் ஆகலை, எங்களால் பண்ண முடியல, லட்சக்கணக்கான ரூபாய் வந்து வச்சிருக்கீங்களா, லட்ச கோடிக்கணக்கான ரூபாய் உங்களுடைய இதில் வச்சிருக்கீங்களா, அதுலேருந்து எடுத்து கொடுங்க. இந்த நிர்வாக திறமை யாருக்கிட்ட இல்லை? என் வீட்டில் ஒரு பிரச்சனை சார், நான் கடன் வாங்கிக்கிறேன், நான் கட்டுவேனா பக்கத்து வீட்டுக்காரன் கொண்டு கட்ட சொல்லுவேனா? நான் தானே கட்டணும். அப்போ இந்த நிர்வாக திறமை இல்லாத இந்த அரசாங்கம், நாங்கள் வந்தால் எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய இந்த சொல்லக்கூடிய இந்த அரசாங்கம், இவங்க வந்து இவங்களுடைய நிர்வாக திறமையினால 1,60,000 கோடி ரூபாய் இன்னைக்கு கடன் சுமை வச்சிருக்கிறாங்கன்னா இது யார் கட்டணும்? நான் ஏன் சார் கட்டணும்? மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அந்த கரண்டினுடைய விலை ரொம்ப குறைவு. புரியுதுங்களா? நீங்கள் ஏன் பிரைவேட்டில் வாங்குறீங்க? எங்கள் தலைவர் அழகாக சொல்லியிருந்தார், சோலார் பேனல் இன்னைக்கு போய் நீங்கள் வந்து பர்மிஷன் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், குறைஞ்சபட்சம் 5000 ரூபாய் கொடுத்தா தான் உங்களுக்கு சைனே பண்ணி கொடுப்பாங்க வீட்டுக்கு மேலே போடக்கூடிய அந்த சோலார் பேனல். இதே ஒரு மெகாவாட் நீங்கள் யூனிட் வந்து நீங்கள் அமைக்கணும், தொழிற்சாலைக்கு அமைக்கணும்னா 20 லட்ச ரூபா செலவு பண்ணணும்.
புரியுங்களா? 20 லட்ச ரூபா கொடுத்தா தான், லஞ்சமாக கொடுத்தா தான் இந்த அரசாங்கம் கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க. அப்போ எதை நோக்கி சார் போகுது? சார் நீங்கள் வந்து ஒரு வளர்ச்சியை நோக்கி போகணும்னா லஞ்ச லாவண்யமற்ற அரசாங்கமாக இருக்கணும். இன்றைக்கி நல்ல வேளை சார் எல்லா இடத்துலையும் எல்இடி பிரதமர் modi அவர்கள் கொண்டு வந்து கொடுத்தாரு. அதனால் கரண்ட் பில்லு கம்மியாக இருக்குது. அதாவது கரண்ட் பில் கம்மியாக இருக்குன்னா இவ்வளோ ஏற்றினாலும் நம்மளால் ஓரளவுக்கு தாங்க முடிகிற அளவுக்கு இருக்குது. இதே வந்து பழைய பல்பாக இருந்தால், குண்டு பல்பாக இருந்தால் யோசிச்சு பாருங்கள், இங்கே வரக்கூடிய இந்த 1800 ரூபாயும் 5000 ரூபாய்க்கு மேலே போய் நின்றுருக்கும். யார் மக்களை பற்றி சிந்திக்கக்கூடிய அரசாங்கமாக இருக்கிறாங்க? அவர் என்ன சொல்கிறார்? வீட்டுக்கு வீடு சோலார் பேனல் போட்டு நீங்களே வந்து பவரை ரெடி பண்ணி தயாரித்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கிறார். இவர் என்ன பண்ணுறார்? கரண்டை வந்து மத்திய அரசாங்கத்திட்ட வாங்காமல் வெளியில் வாங்கி 20 ரூபாய்க்கு மேலே வெளியில் வாங்கி அது டிஎம்கே காரங்கிட்டே வாங்கி இங்கே வந்து நம்மளுக்கு கடன் சுமை ஏற்றிக்கிட்டே இருக்கிறார். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த கையாளாகாத அரசாங்கம் தான். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம்.
ஓகே சார், இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தொடர்புடைய திருவேங்கடம் அவர்களுடைய என்கவுண்டர். இதை பாஜக எப்படி சார் பார்க்குது?
சார் என்கவுண்டர் சார் அது மட்டுமே ஒரு தீர்வல்ல. எங்கள் தலைவர் தெளிவாக சொல்லியிருக்காரு, அது மட்டுமே ஒரு தீர்வல்ல. இப்போ நீங்கள் வந்து இந்த என்கவுண்டரோட நீங்கள் அந்த ஒட்டுமொத்த கொலை வழக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ இன்னைக்கு ஒரு கொலை வழக்கு நடந்திருக்கு. நாம் தமிழருடைய நிர்வாகி பாலசுப்ரமணியம் மதுரையில், அது வந்து பிடிஆர் வீட்டிலிருந்து ஒரு 50 மீட்டர் தூரத்தில் பட்ட பகல் வெட்டி கொண்டிருக்கானுங்களே, இப்போ நின்றுச்சா சார்? சார் இது ஒரு தீர்வு கிடையாது. முதல் வந்து இந்த வழக்கே பார்த்தீங்க அப்படின்னா ஆம்ஸ்ட்ராங்குடைய வழக்கில் திருவேங்கடம் அவர்கள் எனக்கு தெரிஞ்சு அப்ரூவலாக மாறிட்டார். அப்ரூவலாக மாறினவர் எங்கே சிபிஐ வழக்கு போனாலோ இல்லை வேறு ஏதாவது சிபிஐ வழக்குக்கு அந்த உயர்நீதிமன்றம் ஆணையிட்டுட்டாங்கன்னா திருவேங்கடம் சொல்கிற மாதிரி யாரோ ஒருத்தர் கை காமிக்கிறாங்க, அந்த முக்கியமான நபர் டிஎம்கேல இருக்கக்கூடிய முக்கியமான நபர் மாட்டிக்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக இந்த திருவேங்கடத்தை திட்டமிட்டு கொலை செய்திருக்காங்கன்னு நான் சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா திருவேங்கடம் அவர்கள் வந்து காலையில் ஒரு குற்றவாளியை கையில் விலங்கு இல்லாமல் எங்கேயும் கூட்டிகிட்டு போக மாட்டாங்க, சரிங்களா? இயற்கை உபாதையாக இருந்தாலும் கூட ஒரு ஆள் போவாங்க. அப்படி போகும்போது கையில் விலங்கோடு போகும்போது அவர் ஒரு இடத்துல தொலைகிறார் அப்படின்னா, அதாவது ரெட்டேரியில் வந்து அவர் இது ஆகிறார் அப்படின்னா அங்கிருந்து 6 கிலோமீட்டர் தூரம் அவர் எப்படி சார் போவார்? மணலிக்கு போக வேண்டியவர் இங்கிருந்து அந்த வில்லேஜ் வெஜிடேரியன் வில்லேஜுங்கிற இடத்துக்கு எப்படி போவார்? 6லேருந்து 7 கிலோமீட்டர் தூரம் அந்த இடத்துக்கு எப்படி போனார் சார்? எவ்வளோ போலீஸ் பாதுகாப்போடு அவர் கூட்டிகிட்டு போயிருக்கணும். எவ்வளோ ஒரு முக்கியமான வழக்கு இது. தேசிய கட்சியினுடைய மாநில தலைவரை வெட்டி கொள்றாங்க. இவரை வந்து கூட்டிகிட்டு போறாங்கன்னா எவ்வளோ பாதுகாப்போடு கூட்டிகிட்டு போகணும். அது மட்டும் இல்லாமல் சிறைச்சாலையிலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னா 7 மணிக்கு முன்னாடி யாராலும் வெளியில் வர முடியாது. நம்மளே ஒரு ஜாமீன் கேட்டோம்னா வெள்ளிக்கிழமைக்கு வந்து ஒரு 6 மணிக்கு மேலே போனால் கொடுக்க மாட்டாங்க. ஜாமீனே வாங்கிட்டு போனாலும் அந்த கைதியை வெளியில் விட மாட்டாங்க. அதே மாதிரி சனி ஞாயிறு முடிஞ்சு திங்கக்கிழமை காலையில் 7 மணிக்கு மேலே தான் விடுவாங்க. சார் முன்னாடியே விட்டுருங்க, விட மாட்டாங்க. இவரை மட்டும் எப்படி அதிகாலை 5:30 மணிக்கு கூட்டிகிட்டு போனாங்க? எல்லாமே வந்து ஒரு சந்தேகத்தை உருவாக்குது. எங்கள் தலைவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார், இதில் வந்து அரெஸ்ட் ஆனதில் 3 பேர் வந்து டிஎம்கே காரங்க இருக்காங்க. சதீஷ்னு ஒருத்தர்
டிஎம்கே காரங்களா இல்லை டிஎம்கே தொடர்புடையவங்களா சார்?
சார், டிஎம்கே காரங்களாவே இருக்கிறாங்க.
புரியுதுங்களா? 3 பேர் வந்து சீனிவாசன் ஒருத்தர், இப்படி 3 பேர் பார்த்தீங்கன்னா டிஎம்கே உடைய ஆளுகளாகவே இருக்கிறாங்க. இப்போ அவங்க எங்கே ஒரு மாதிரி மாட்டிக்குவாங்களோ, இல்லை இந்த திருவேங்கடம் ஒரு வேளை அப்ரூவலா மாதிரி யாரையாவது ஒரு முக்கியமான புள்ளியை இவர் தான் மூளையாக இருந்து செயல்பட்டிருப்பாருன்னு நினைக்க, அப்போது அவர் யாரையாவது ஒருத்தர் கை காமிச்சிட்டாருன்னா அந்த முக்கியமான புள்ளி வேற யாரையா கை காமிச்சார், இது ஒரு தொடர்பு சைக்கிள் செயின் மாதிரி போயிட்டு இருக்கும். அப்போ யாரையா ஒருத்தர் கை காமிச்சாங்கன்னா எல்லாரும் மாட்டிக்குவாங்களோங்கிற எண்ணத்தில் இந்த திருவேங்கடத்தை அவசர அவசரமாக முடித்து விட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. பொதுமக்கள் பேசிக்கிறாங்க, இதெல்லாம் நாங்களாவே பேசுகிறோமா? எல்லாருமே பொதுமக்கள் பேசுகிறாங்க. அந்த கொலை நடந்த 3 மணி நேரத்தில் இந்த 8 பேர் சரண்டர் ஆகிறாங்க. சரண்டர் ஆகிற ஒருத்தன் காலையில் 5:30 மணிக்கு கூட்டிகிட்டு போகும்போது தப்பிச்சு ஓட வேண்டிய அவசியம் என்ன? அவன் தான் சரண்டர் ஆகிட்டான்ல, நீங்கள் அரெஸ்ட் பண்ணல, நீங்களா தேடி பிடிச்சிங்க. 25 26 மாநிலத்தில் போய் சிபிசிஐடி மாதிரி போய் எல்லா இடத்துலையும் தேடி ஒரு 50 நாள் கழிச்சா தேடி பிடிச்சி கூட்டிகிட்டு வந்தீங்க. 3 மணி நேரத்தில் அவனே வந்துட்டான். வந்து நான் தான் பண்ணேன்னு பண்ணிட்டான். சரி, நீங்கள் ஃபோட்டோ காமிக்கிறீங்க, உண்மைதான், யாரும் அது மறுக்கலை, திருவேங்கடம் தான் இதை செஞ்சார், அதில் யாருக்கும் மாற்றுக்கிறது இருக்கா? யாருக்குமே சந்தேகம் கிடையாது. ஆனால் கொலை செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அவரை வந்து என்கவுண்டர் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அவர் இருந்த இடத்துலேருந்து 6லேருந்து 7 கிலோமீட்டர் தூரம் அவர் எப்படி போனார்? அந்த இடத்துல அவருக்கு கள்ளத்துப்பாக்கி எப்படி வந்தது? அப்போது இவங்க போகிறதே அங்கே இருக்கிற அந்த பொருளை எடுக்க போகிறாங்கன்னா அதுக்கு ஒரு ப்ரிகாஷனோட போயிருப்பாங்க. நீங்கள் கொலை செய்த பொருளெல்லாம் காமிங்க அப்படின்னா அதுக்கு உண்டான ப்ரிகாஷனோட போயிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏன் திருவேங்கடத்தை மட்டும் கூட்டிகிட்டு போகணும்னு கேட்குறேன். நீங்கள் 11 பேர் அரெஸ்ட் பண்ணிக்கிறீங்க, 11 பேர் சரண்டர் ஆகிக்கிறாங்க. அப்போது அந்த 11 பேரில் ஏன் திருவேங்கடம் மட்டும் உங்களுக்கு குறியா இருக்கிறாருன்னு கேட்குறேன். எங்கள் மாநில தலைவர் annamalai அவருடைய சந்தேகம் இதுதானே. ஒரு என்கவுண்டர் மட்டும் இதுக்கு ஒரு முடிவாயிருமா? கண்டிப்பாக கிடையாது. இப்போ இது எந்த மாதிரியான ஒரு கேள்விக்குறி உருவாகுது? இதுக்கு மூளையாக செயல்பட்டவங்களை அழிக்காத வரைக்கும் இது தொடர்ந்துட்டே தான் இருக்கும்.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை வந்து இந்தியாவில் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி இருக்கு அப்படின்னு ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு. அதே மாதிரி நான் ஒரு தலித் அப்படிங்கிறதுனால தான் என்னை வந்து annamalai ரவுடின்னு சொல்றாருன்னு சொல்றாரு. தொடர்ந்து பாஜக மேல ஒரு குற்றச்சாட்டுகளை முன் வச்சுக்கிட்டே இருக்காரு சார்.
எமர்ஜென்சி இருக்குது, ஒத்துக்கிறேன். அது தமிழ்நாட்டில் இருக்குது, இந்தியா லெவலில் இல்லை. சொத்து வரியை உயர்த்தியிருக்காங்க, மின் கட்டணத்தை உயர்த்திருக்காங்க, பால் விலை உயர்த்தியிருக்காங்க, பத்திரப்பதிவு உயர்த்தியிருக்காங்க.
அதை நம்ம எமர்ஜென்சி கூட ஒப்பிட முடியாதுல்ல சார்.
சார், இதெல்லாம் மக்கள் மேலே ஏற்படுத்தக்கூடிய எமர்ஜென்சி சார். அவங்களுக்கு என்ன தொழில் இருக்குது சொல்லுங்கள்? 500 ரூபா சம்பாரிச்சாங்கன்னா 300 ரூபாய் நீங்களே பிடிங்கிறீங்க டாஸ்மார்க் மூலமாக. மீதி இருக்கிற 200 ரூபாயில் இது இந்த வழியாக எடுத்துக்கிறீங்க. என்ன இருக்குது அவனுக்கு? ஓட்டாண்டியாக தானே வீட்டுக்கு போகிறான். இது எமர்ஜென்சியோட கேவலம் தானே சார். இது எமர்ஜென்சியோட கொடூரம் இல்லை சார். யோசிச்சு பாருங்கள். அவனுக்கு போட்டிருக்கிற சட்டை பேண்ட்டை கூட உருவிடுறீங்களே, வேறு என்ன இருக்குது அவங்ககிட்ட? இது எமர்ஜென்சியோட மோசமானது சார். இது தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இந்த ஆட்சி எமர்ஜென்சியை விட மோசமான ஆட்சி. இந்த அரசாங்கத்தினால
நீங்க கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறீங்க.
கடுமையான விமர்சனம்லாம் இல்லை, இருக்கிற யதார்த்தத்தை சொல்கிறேன் நான். செல்வ பெருந்தகை அவர்கள் எதனால் இவ்வளோ வெற்றிகராகிறாரு? உண்மையாலுமே அவர் வந்து ஒரு குற்றவாளி அப்படின்னு குண்டாஸ் போட்டவர். அவர் மேலே குண்டாஸ் இருக்குது, இல்லைன்னு சொல்லுவாரா? அது ஏதாவது இல்லைன்னு சொல்லியிருக்கிறாரா சார்?
நான் வெளியே வந்துட்டேன்னு சொல்றாரு.
அவர் மேலே குண்டாஸ் வழக்கு இருந்ததா இல்லையா? அவர் பேட்டியிலேயே சொல்லியிருந்தார், என்னை வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய அழுத்தத்தின் காரணமாக வழக்கு போடப்பட்டது. ஆர்எஸ்எஸ் எல்லாம் யாரும் போடல, பேசுகிறதா போய் தான் பேசுகிறார்.
இல்லை, நிரபராதி நிரூபிச்சிட்டார்ல சார், அந்த வழக்குல ஸ்குவாஸ் ஆயிருச்சுல.
குவாஸ் ஆகாமல் எத்தனை கேஸ் இருக்குது? எல்லா கேஸுமே குவாஸ் பண்ணிட்டாங்களா?
சார்? அவருக்கு மேலே குண்டாஸ் இருந்ததா இல்லையா? இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல, சரிங்களா? இதுக்காக வக்காலத்து வாங்கிட்டு 4 பேர் வருவானுங்க, புரியுதுங்களா? அவங்கெல்லாம் யோகியமானவங்களா சார்? எங்கள் மாநில தலைவர் annamalai அவர்கள் ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரி சார், புரியுதுங்களா? அவர் தன்னுடைய வேலையெல்லாம் விட்டுட்டு இந்த மக்களுக்காக சேவை செய்ய வந்தவர், புரியுதுங்களா? இவர் என்ன பண்ணியிருக்கார்? இவர் ஒரு ரவுடியாக இருந்து 4 கட்சி மாறி அம்மாவாசையாக இருந்து காங்கிரஸ் இன்னைக்கு இருக்கக்கூடிய சத்தியமூர்த்தி பவனை அடித்து உடைச்சவர் இன்னைக்கு அந்த கட்சியினுடைய மாநில தலைவராகிறார். நேற்று எங்கள் மாநில தலைவர் annamalai அவர்கள் சொன்னார், காமராஜர் போன்றவர்கள் அமர்ந்த இடத்துல இன்னைக்கு ஒரு ரவுடி உட்கார்ந்துருக்காருன்னு சொல்றாரு, புரியுதுங்களா? இன்னைக்கு எந்த மாதிரியான ஒரு அரசியல் சூழ்நிலை இருக்கு பாருங்க. காமராஜர் எங்க சார்? நம்மளுக்கெல்லாம் வந்து கல்வி கொடுத்தவர். அவருடைய ஆட்சி பொற்கால ஆட்சின்னு சொல்கிறோம். ஆனால் இன்னைக்கு நடக்கக்கூடிய ஆட்சி வந்து அப்படியா இருக்குது?
ஆனா காங்கிரஸ்காரங்க வந்து இதை காமராஜ்
ஆனால் இன்னைக்கு வந்து இன்னைக்கு காங்கிரஸ், அதுதான் சொல்கிறேன், வெக்கமே இல்லாமல் இந்த மாதிரி ரவுடி எல்லாம் கொண்டு போய் உட்கார வச்சா அவங்களாம் அப்படித்தானே சார் சொல்லுவாங்க. இங்கே மதுரையில் இன்னைக்கு கொலை நடக்குது, ஆம்ஸ்ட்ராங்கை கொலை பண்ணுறாங்க, சேலத்தில் ஒருத்தர் வெட்டி கொள்றாங்க, திருநெல்வேலியில் bjp இளைஞரணி நிர்வாகி ஒருத்தர் வெட்டி கொள்றாங்க. இது எல்லாம் பார்த்தா காமராஜர் ஆட்சின்னு தானே சார் சொல்லுவார் அவர். செல்வ பெருந்தகை ஒரு ரவுடி, அவருக்கு இதெல்லாம் நடக்கிறத பார்த்தா எப்படி சொல்லுவார் அவர்? யோசிச்சு பாருங்க சார். காமராஜர் எப்படி இருந்தாருன்னு இவருக்கு முதல்ல தெரியுமா சார்? கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை,
அதெல்லாம் தெரியாமலா சார் காங்கிரஸ்ல சேர்ந்திருப்பாங்க.
கண்டிப்பாக தெரிஞ்சிருக்காது சார். வெக்கம் மானம் சூடு சொரணை உள்ளவராக இருந்தால் அவர் காமராஜர் பற்றி படிச்சிருந்தாருன்னா அந்த அந்த வாசல் உளுந்து ஒன்று இந்த ஆஃபீஸ் அடிச்சு நொறுக்கிட்டுனேன்னு அந்த வாசலில் உளுந்து கும்பிட்டு நான் வரமாட்டேன் அப்படின்னு வந்திருக்கணும் வெளியில்.
அதே மாதிரி திருச்சி வேலுசாமி மூத்த காங்கிரஸ் தலைவர், அவர் வந்து annamalai அவர்களை வந்து ரொம்ப கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருந்தாரு. இது வந்து பாஜகவினரும் பாத்தீங்கன்னா அவங்களுடைய கண்டனங்களை தெரிவிச்சிருந்தாங்க. ஒரு பாஜக நிர்வாகியை நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
சார் ரொம்ப கேவலமான செயல் சார். திருச்சி வேலுசாமி மாதிரி ஒரு எச்சகலையை பார்த்துருக்கவே முடியாது. உன் தலைவன் யாருடா? ஒரு பொறுக்கி, புரியுதுங்களா? உன் தலைவன் யாரு? ஒரு ரவுடி. அதைத்தானே சொன்னார் எங்க தலைவர். காமராஜர் உட்கார வேண்டிய இடத்துல ஒரு ரவுடி கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்கன்னு சொல்றாரு. அதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்தா அந்த கட்சியினுடைய உண்மையான தொண்டனா இருந்தா நீ வந்து எங்க தலைவர் பேசுனதை வரவேற்றிருக்கணும். இப்படிப்பட்ட இடத்துல வந்து நம்ம உண்மை உட்கார வச்சிருக்கிறோமேன்னு வருத்தப்பட்டிருக்கணும். அதை விட்டு விட்டு ஒருமையில பேசுறீங்க. இவங்க மாதிரி ஆளுகளா சார் ஜிங்ஜாக் அடிச்சு பதவி வாங்கலாம்னு நினைக்கிறாங்க, புரியுதுங்களா? கடைசி வரைக்கும் வேலுச்சாமி அவர்கள் ஒன்றுமே இல்லாமல் தான் போகிறார். இருக்கக்கூடிய 2% ஓட்டு இல்லாமல் தான் போக போகுது, புரியுதுங்களா? எங்கள் மாநில தலைவர் annamalai அவர்களை பார்த்து இந்த மாதிரி எச்சகளை எத்தனை பேர் கத்துனாலும் சூரியனை பார்த்து நாய் குலைக்கிறது தான் சமம். எப்படி என்ன வேணால் பேசினாலும் சரி, சரிங்களா? எங்களோட தலைவருடைய வளர்ச்சி யாராலையும் தடுக்க முடியாது. தமிழகத்தில் 2026 bjp ஆட்சிக்கு வர்றது யாராலையும் தடுக்க முடியாது,
ஆனா ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, நாங்க 40க்கு 40 நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிச்ச மாதிரி சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதியில ஜெயிப்போம்னு சொல்றாரு.
வாய்ப்பே இல்லை சார். சார் இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பணத்தை கொடுத்தா ஜெயிச்சாங்க. ஆல்ரெடி அவங்க பணம் கொடுத்தா ஜெயிச்சாங்க. இந்த இடைத்தேர்தலையும் பணம் கொடுத்தா ஜெயிச்சாங்க. ஆனால் சட்டமன்ற தேர்தலில் மக்கள் வந்து மிக தெளிவாகிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, கடுமையான விலைவாசி உயர்வு. பேருந்து பார்த்தீங்கன்னா பேருந்து கூட விலை ஏற்றிட்டாங்க எல்லா இடத்துலையும் சார். எங்கே ஒருத்தன் வீட்டு விட்டு வெளியில் வந்தா சார், வீட்டுக்குள்ளே இருந்தால் சொத்து வரி உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு. காலையில் போய் பால் வாங்கினா பால் 2 ரூபாய் ஏறிடுச்சு, அதில் கொழுப்பு திருடிடுறாங்க.
புரியுதுங்களா? ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கே எத்தனை பிரச்சனை பாருங்கள். வீட்டு விட்டு வெளியில் வந்தால் பஸ் ஏறினா பஸ்ஸுடைய ரேட்டு ஜாஸ்தி, புரியுதுங்களா சார்?
இலவச பஸ்ஸும் கொடுத்துருக்காங்களா பெண்களுக்கு?
இலவச பஸ்ஸு கொடுத்து இன்றைக்கி எத்தனை பஸ்ஸு ஓடுதுன்னு சொல்லுங்கள் சார். எல்லா இடத்துலையும் அந்த லிப்ஸ்டிக் பஸ்ஸு தள்ளிட்டு இருக்கிறாங்க, கீழே இறங்கி தள்ளுறாங்க, புரியுதுங்களா? நேற்று கூட ஒரு வண்டி ஆக்சிடென்ட் சென்னைக்குள்ளே. இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க. இலவசம்ங்கிற பேரில் மக்களை முட்டாளாக்கி அது மூலமாக ஓட்டை வாங்கி தன்னுடைய குடும்ப வருமானத்தை உயர்த்திட்டு இருக்கிறாங்க. இல்லைன்னா இவங்க கொடுத்துருக்கக்கூடிய 590 வாக்குறுதிகளில் எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஓசின்னு யார் சார் சொன்னால்? கேவலப்படுத்துனது யார் சார்? 1000 ரூபா கொடுத்தாங்கல்ல, ஃபேர் அண்ட் லவ்லி போட்டு வந்தியா, பல பழுன்னு நிற்கிறியா அப்படின்னு பேசுனது யார் சார்? இந்த மக்களை வந்து உதாசீனப்படுத்தி அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி பேசுறது யார் சார்? சார் அவங்கள ஓட்டை வாங்கி தானே சார் நீங்கள் ஜெயிச்சிங்க. அப்போ நீங்கள் பேசலாமா? இதையெல்லாம் தவறில்லை. இந்த முதலமைச்சர் எங்கே சொல்லியிருக்காரு சொல்லுங்கள். பேசுன யாரையா ஒருத்தரையாவது கண்டிச்சிருக்கிறாரா? இவர் ஒருத்தர் ஒரு நாள் மேடையில் நின்று பேசினார்ல சார், ஒவ்வொரு நாளும் காலையில் எந்திரிக்கும் போது என்ன பிரச்சனை வருமோ தெரியாது என்று தவிக்கிறேன்னு சொன்னார்ல. இப்போ மக்கள் தவிக்கிறாங்க சார். காலையில் எந்திரிச்சோன்னே அவர் என்ன சொல்லுவாரோ, இன்னைக்கு எந்த கட்டடத்தை ஏற்றுவாரோ அப்படின்னு மக்கள் பரிதவிக்கிறாங்க. பாவம் சார் மக்கள். சார் அன்றாட வேலைக்கு போகிறவங்ககிட்ட இருந்து நீங்கள் டெய்லி 300 ரூபா 400 ரூபா பிடிக்கி திங்கிறீங்களே, ஒரு துளி கூட கூச்சம் இல்லையா உங்களுக்கு? சாராயத்தை விற்று அது மூலமாக வரக்கூடிய இந்த வருமானம் நம்மளுக்கு தேவையா? தொழில் வளத்தை உருவாக்குங்க. இங்கே வந்து கள்ளச்சாராயம் ஒரு பக்கம் விற்கிறீங்க, இங்கே சாராயத்தை விற்கிறீங்க. என்ன பண்ணுவா சார் அவன்? தொழிலே கிடையாது. பாதி பேர் வேலை இல்லாமல் இருக்கிறான், மீதி பேர் கஞ்சா விற்கிறான். இதை மாற்றணும். 2026 கண்டிப்பாக மாறும்.
Okay sir. இப்போ அதிமுக தரப்புல பார்த்தீங்கன்னா இந்த நாடாளுமன்ற தோல்வியை ஒட்டி வந்து ஆலோசனை கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அதுல வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சொல்ற ஒரே கருத்து என்னன்னா, இனிமே பாஜக கூட கூட்டணியே வைக்க மாட்டோம் அப்படிங்கிறாரு. அவரோட தோல்வியை மறைக்க வந்து பாஜகவை யூஸ் பண்றாருன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
யாருமே இல்லாத கடையில் யாருக்கு டீ ஆத்துறாருன்னே தெரியல. 1.5 கோடி தொண்டர்கள், 2 கோடி தொண்டர்கள். எவ்வளோ சார் ஓட்டு வாங்கினார்? ஒரு
போன தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும் 1% அதிகரிச்சிருக்கு அப்படிங்க.
50 வருஷமாக ஆண்ட கட்சி சொல்கிற பதிலா சார் இது? 1% இன்க்ரீஸ் பண்ணு சார். 3%லேருந்து இன்றைக்கி 12% ஏறிக்கிறோம், 9% ஏறிக்குது சார்.
அதுக்கு வந்து செல்வ பெருந்தகை ஒரு கருத்து சொல்றாரு. அது என்னன்னா, பாஜக வந்து ஜாதிய கட்சிகளோட கூட்டணி வச்சுதான் இந்த ஓட்டு சதவீதத்தை அவர் வந்து பல கட்சிகளை குறிப்பிடுறாரு, பாமகவை குறிப்பிடுறாரு.
எந்த ஜாதி கட்சி சார்? எந்த கட்சி சார்? சார் பாமக வந்து வன்னிய மக்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு கட்சி, புரியுதுங்களா சார்? திமுக ஜாதி கட்சிகளே கிடையாதா சார்? முதல்ல அவர் கண்ணாடி முன்னாடி நின்று அவர் முகத்தை பார்க்கணும். அவரே காரி காரி துப்பிக்க வேண்டியதுதான் முன்னாடி நின்றுட்டு. ஒவ்வொரு கட்சியாக சொல்லி விடுதலை சிறுத்தைகள் காரி துப்பிக்கணும், முஸ்லீம் லீக் காரி துப்பிக்கணும், இப்படி ஒவ்வொரு கட்சியாக பேரை சொல்லி சொல்லி அவரே காரி அவர் மூஞ்சிலே துப்பிக்க வேண்டியதுதான். எங்கள் தலைவர் annamalai அவர்கள் பட்டி தொட்டி எங்கே இன்றைக்கி bjp கொண்டு போய் சேர்த்திருக்கார். எங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் 2026 யாருமே ஆட்சி அமைக்க முடியாது சார். எங்களுடைய ஆட்சி தான் அமையும். ஆல்ரெடி சொல்லிட்டார் எங்கள் தலைவர், 2026 கூட்டணி ஆட்சி தான். அது bjp தலைமையிலான கூட்டணி ஆட்சி.
எங்களோட இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி.
நன்றி.